அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும்.
சாம்சங் நிர்வாகத்தின் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்று ஏற்பட்டிருக்கிறது. தொழில் அமைதி வேண்டும் என்று ஒரு பக்கம் மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற போது தொழில் அமைதியை கெடுக்கக்கூடிய வகையில் அந்நிய நாட்டு நிறுவனங்கள் நம் நாட்டினுடைய தொழிலாளர் சட்டங்களை அத்துமீறி அவர்கள் செயல்படுத்த மறுப்பதும் சட்டங்களுக்கு விரோதமாக தொழிலாளிகளை பழிவாங்குவது என்பதை தொடர்ந்து கொண்டிருக்கிற பின்னணியில் அமைதி என்பது சாத்தியமில்லை. அநியாயம், அநியாயம்,
அநியாயம், அநியாயம்.
சங்கம் வைத்த தலைவர்களை
சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் செய்தது அநியாயம்.
செய்தது அநியாயம், அநியாயம், அநியாயம்,
அநியாயம், அநியாயம்,
அநியாயம், அநியாயம்,
அநியாயம், அநியாயம்.
மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும்,
மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும்.
சங்கம் வைக்கும் உரிமைகள் மீது,
சங்கம் வைத்த உரிமைகள் மீது
தடை செய்வது அநியாயம்,
தடை செய்வது அநியாயம். பயணத்தை அனுமதிக்க வேண்டும்,
பயணத்தை அனுமதிக்க வேண்டும்,
பயணத்தை அனுமதிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும், மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம்,
பழி வாங்கலை ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம்.
பழி வாங்கலை ஏற்க மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாம்சங் நிர்வாகத்தை,
சாம்சங் நிர்வாகத்தை
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும்.
பயணத்தை அனுமதிக்க வேண்டும்,
பயணத்தை அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும்.
ஆட்சியர் தலையிட வேண்டும்,
மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும், மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும். நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. அமைதியான போராட்டத்தை
செய்வது நியாயம் இல்லை,
செய்வது நியாயம் இல்லை, செய்வது நியாயம் இல்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். சாம்சங் நிர்வாகமே. சாம்சங் நிர்வாகமே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
நடைபயணத்துக்கு தடையா?
நடைபயணத்துக்கு தடையா?
போலீஸ் காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
போலீஸ் காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாம்சங் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
சாம்சங் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
27 தொழிலாளர்களை
27 தொழிலாளர்களை
பணியமர்த்து, பணியமர்த்து.
பணியமர்த்து, பணியமர்த்து.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
பணியிடை நீக்கத்தை தடை செய்.
பணியிடை நீக்கத்தை தடை செய்.
வெல்வோம், வெல்வோம்.
வெல்வோம், வெல்வோம்.
சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் வெல்வோம்.
சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் வெல்வோம்.
தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நடை பயணம் நடப்பதற்கு உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
நடை பயணம் நடப்பதற்கு உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
தமிழக அரசே, காவல்துறையே.
தமிழக அரசே, காவல்துறையே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சங்கம் வைத்த தலைவர்கள் மீது
சங்கம் வைத்த தலைவர்கள் மீது
பழி வாங்கல் நடவடிக்கை.
பழி வாங்கல் நடவடிக்கை.
8 மாதமாய், 8 மாதமாய்.
8 மாதமாய், 8 மாதமாய்.
வேலை பறிக்கும் அநியாயம்.
வேலை பறிக்கும் அநியாயம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
திராவிட மாடல் அரசாங்கமே.
திராவிட மாடல் அரசாங்கமே.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக.
கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக.
செயல்படாதே, செயல்படாதே.
செயல்படாதே, செயல்படாதே.